அச்சோ பாட்டி, பிளட் வருது. சரி வா, போயிட்டு நான் உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன். வா போவோம், என் கூட வா.
நிறுத்துடி, ஃபிளஸ் இது பண்ற கிஸ் இது பண்றேன்னு.
என்ன ரகு, உங்க பாட்டி கிஸ்ன்னு பேசுறாங்க, அதெல்லாம் தெரியுமா என்ன? ஐயோ ப்ரோ, நீங்க வேற அமைதியா இருங்க ப்ரோ, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வாயில வராம எது எதோ உளறிட்டு இருக்காங்க, நீங்க வேற. அவங்க மண்டைக்கு விழுந்த அடிக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரையுமே ஒரு காலி பண்ணிருவாங்க, வீட்டையே ரெண்டு பண்ணிருவாங்க. அவங்களுக்கு சின்னதா பட்டாலே போதும், இதுல வர ரத்தம் வேற வருது, நம்மள யாரையுமே விட மாட்டாங்க ப்ரோ. என்ன முத்துமாரி, நீங்க எதுக்கு குனிஞ்சிங்க? ஐயோ ரகு, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? அடி வாங்க சொல்ற? என் அத்தை பொண்ணு கூட பரவாயில்ல, வாயால இல்லைன்னா மூஞ்சால தான் கோவப்படுவா, அதிகபட்சம் கையை கூட நீட்டினது இல்ல. ஆனா உன் அத்தை பொண்ணு ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்காயா, என் உயிர் சேதத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா. ஆமா, இவ கூட எல்லாம் மனுஷன் வாழ முடியாது ரகு, இவ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ரொம்ப பண்றனா?
எம்மா தாயே, நீ ஒரு தடவை கோவப்பட்டதுக்கு ஒருத்தவங்க மண்டையை உடைச்சு ரத்தம் வர வச்சுட்ட. இன்னொரு தடவை எல்லாம் கோவப்பட வேண்டாம், அமைதி நில்லுமா. இதுக்கே என்னென்ன நடக்க போகுதுன்னு ஒண்ணும் புரியாம நின்னுட்டு இருக்கோம்.
டேய், என் மண்டையை உடைச்சிட்டு அங்க என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லுங்க.
ஐயோ பாட்டி, அவங்க ஏதோ தெரியாம விளையாட்டுக்கு பண்ணிட்டாங்க, விடு.
எதுடி விளையாட்டு உனக்கு? எது விளையாட்டு? என் மண்டையை அடிச்சு உடைச்சிட்டு இது உனக்கு விளையாட்டா? மரியாதையா பேரு சொல்லிட்டேன். ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் யாரு தெரியுமா? அது நிக்காளே அவதான்.
ஷோ பாட்டி, அவ ஏதோ சும்மா விளையாட்டுக்கு முத்துமாரி மேல தூக்கி போட்டா, அது உன் மண்டையில விழுந்துட்டு. நீ எதுக்கு முதல்ல வந்த குறுக்க?
அடியே, நான் மேல இருந்து கீழே வந்தேன்டி, பசிக்குதுன்னு சாப்பிடலாம்னு சொல்லி. அதுக்குள்ள இந்த சொம்ப வச்சு என் மண்டையை உடைச்சிட்டு எதுக்கு வந்த ஏன் வந்தேன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறத பாரு. மவளே, என் தங்க மவளே.
பாட்டி பாட்டி ரொம்ப பண்ணாத சரியா? லைட்டா தான் அடிபட்டிருக்கு, ரொம்ப ஓவரா போகாத.
ஹே மவளே,
இங்க பாரு பாட்டி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணணும்னு நீ எல்லாரையும் கூப்பிடாத பாட்டி, விடு பாட்டி.
இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு தெரியுமா? அதோ நிக்காளே, அதோ நிக்காளே, அந்த அனுதான்.
ஏ லூசு பாட்டி, என்ன நடந்துச்சு என்ன நடக்கலன்னு எதுவுமே தெரியாம வந்து அனுமலை பழி போட்டுக்கிட்டு இருக்கே என்ன?
ஆமால ஆமா, அந்த சொம்பு வரும்போது இவ தானே அங்க இருந்து போனா, அதனாலதானே என் மேல விழுந்தது.
அங்கேயே நின்னுகிட்டு இருந்தா அவ மேல விழுன்னு சொல்லிட்டு தான் நான் தான் கூட்டிக்கிட்டு போனேன். நீ கண்ணு தெரியாம பின்னாடி வந்துட்டு அனு மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கியா? ரேஷ்மா, பாட்டியை கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு.
ஆமா, உன் பாட்டி வரேன் வரேன்னு சொல்றா, நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அட போல பைத்தியக்காரா, நான் தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணேன்? இப்ப மேடம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து மேடத்தை தூக்கிக்கிட்டு ஸ்ட்ரெச்சர்ல வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போற வரைக்கும் மேடம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ வேணா பாரு, அம்மா வந்து என்ன ஆச்சுன்னு கேக்குற வரைக்கும் இங்கேதான் நின்னுட்டு இருக்கும் இந்த கிழவி.
இந்த வீட்டுல எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல.
என் மண்டி அடிச்சு உடைச்சிட்டு எப்படி அசால்ட்டா நிக்கிறாங்க பாருங்களேன். ஐயோ நான் பெத்த மவளே, நான் மேல போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வருவியா மவளே? ஐயோ வர இருமா, என்னதான் உன் பிரச்சனை தெரியல, ஒரு வேலை செய்ய விடுறியா? ஐயோ என்னம்மா ரத்தம்? ஐயோ மவளே, என் மண்டி அடிச்சு உடைச்சிட்டா மவளே, எனக்கு வலி தாங்கல மவளே, வலி தாங்கலே. என்னமாச்சு ரேஷ்மா?
என்னம்மா என்ன ஏன் கத்துற?
என்னடி பண்ணி வச்சிருக்க?
இங்க பாரு, தேவையில்லாம ஏமெல்லாம் பழி போட்டுக்கிட்டு இருக்காத. உன் அம்மாவையே கேளு என்ன நடந்துச்சுன்னு.
என்ன நடந்துச்சு சொல்லுமா.
என்ன ஒரு சத்தமா இருக்கு? அடக்கடவுளே,
எத்தைய பாத்தீங்களா என் அம்மைக்கு எப்படி அடிபட்டிருக்குன்னு?
அடிபட்டதெல்லாம் இருக்கட்டும், அடிபட்ட கையோட ஏங்க நின்னுட்டு சொம்ப தூக்கிட்டு நின்னுட்டு இருக்கா? ஏன் என்ன வேணுமா? ரத்தம் போய்கிட்டு இருக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதான். இல்ல நம்ம வீட்டுல 1க்கு 2 டாக்டர் இருக்காங்க, ஏதாச்சும் மருந்து போட்டு பேண்டேஜ் ஓட்ட வேண்டியதான். அதை விட்டுட்டு இங்க நீ ஒத்த காலை தூக்கிக்கிட்டு எதுக்கு நின்னுகிட்டு இருக்கா உன் அம்மா?
ஆமால. எடி ரேஷ்மா, பாட்டிக்கு அடிபட்டுச்சுல, கூட்டிட்டு போய் பேண்டேஜ் போட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண வேண்டியதானே?
அட நீ வேற ஏமா, அப்பம்மா வச்சு கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், உன் அம்மா தான் வர மாட்டேங்கிறா. கேட்டு என்னன்னு சொல்லு. ஆமா சும்மானா என்ன ஏதுன்னு தெரியாம என்கிட்ட வருவா நீ.
யாமா என்னாச்சு? அவது பேண்டேஜ் போடுறேன்னு சொன்னாலாமே, ரொம்ப பெரிய அடிபட்டுச்சோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, லைட்டா கீறி இருக்கு அவ்வளவுதான்.
ஏமா என்னாச்சு? எடி மொவல, என் தலையில இவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கே, உன் மொவ என்ன லைட்டா கீறி இருக்குங்க, நீ என்னன்னா எப்படி அடிபட்டுச்சுன்னு கூட கேட்க மாட்டேங்க. நீ இதுதான் வச்சிருக்க பாசமா அம்மா மேல மொவலே. என்னடி ரேஷ்மா?
சரி அதான் ஆசைப்படுறாங்களா என்னன்னு கேளு.
சரி என்னாச்சுன்னு சொல்லு. மேல இருந்து பசிக்குதுன்னு சாப்பிட வந்தண்டி, இந்த நிக்கால அனு, அவளால என் மண்டை உடஞ்சிட்டுடி. அனு என்னம்மா பண்ண?
ஐயோ அத்தை, நான் எதுவுமே பண்ணல, அவங்க பொய் சொல்றாங்க.
என்னடி நடக்கு? என் அம்மா என்னன்னா அனுதான் காரணங்கிறா, அனுவை கேட்டா நான் எதுவும் பண்ணலங்கிறா. என்ன நடக்குது இங்க?
நம்ம வீட்டுல ஒரு வீர மங்கை இருக்காங்கல்ல. எடி நீ ஏதாச்சும் பண்ணியா? வாயை திறந்து சொல்லு. அது அது வந்து நான் தான் முத்துமாரி மேல விளையாட்டுக்கு சொம்பு தூக்கி போட்டேன்.
அடி பாவி, விளையாட்டு கடி போட்டு நீ ரத்தம் வர அளவுக்கு போட்டுட்டு விளையாட்டுக்குங்கிறா பாரு, எவ்வளவு அசால்ட்டா.
அவங்க குறுக்க வந்துட்டாங்க, அவங்க மேல பட்டுருச்சு, அவ்வளவுதான் நடந்தது. எடி கொஞ்சமாச்சும் அறிவுன்றது இருக்கா இல்லையா? வளர்ந்துருக்கிறத தவிர கொஞ்சம் கூட கூலி இருக்கிறது ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ளை கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத நடந்துக்காதன்னு சொல்லிட்டு தானே போனேன். திமிர பத்திய திமிர சொம்பத்துக்கு மேல போட்டிருக்கா.
ஏமா இந்த மாதிரி எல்லாம் பண்ற?
அத்தை அது வந்து எனக்கு மன்னிச்சிருங்க பாட்டி, தெரியாம நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது விளையாட்டுக்கு தூக்கி போட்டேன். அவங்க சடனா குறுக்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் போட்டிருக்க கூட மாட்டேன். அவங்க சடனா கீழே குனிஞ்சிட்டாங்களா, அதான் அவங்க மேல பட்டு லைட்டா பிளட் வருது. மன்னிச்சிருங்க எல்லாருமே.
என்னது, ஏன் பொண்டாட்டி வாயில இருந்து மன்னிப்பா? உலக அதிசயத்திலே முதல் அதிசயம்.
ம்.
Sorry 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 Muthumari, இவ்ளோ பிரச்சனையா நீ கவுண்டர் அடிக்கிற பத்தியா? அங்க நிக்கிற முத்துமாரி நீ. ஐயோ நீங்க வேற, அவளையும் முறைக்கிறா. <laughs> அவ்வளவு பயமா? லைட்டா.
ஏன் அனு கிட்ட உங்களுக்கு பயம் இல்லையா என்ன? ஐயோ அமைதியா இருங்க, நீங்க ஏதாச்சும் கோத்து விட்டுட்டு போயிடாதீங்க.
இங்க பாரு, வீட்டுல எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கோ. ஆமா, படிச்சு வயசாகி கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளையே பிறக்க போது இன்னும் கூறி இல்ல. ஒரு கூறி இல்லாம தான் உன் அம்மாக்காரி வளர்த்து வச்சிருக்கா. அவளுக்கு இருக்கு போனை பண்ணிக்கிட்டு. ஆமா, கொஞ்சமாச்சும் என்னத்த சொல்ல.
எத்தே விடுங்கத்தே, மாசமா இருக்க பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்கீங்க. பிரியா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாட்டிக்கு சின்ன அடிதான் சரியா? நீ எதுவும் கவலைப்படாத. என்னது சின்ன அடியா? இவளை போய் கூட்டிட்டேன் பாரு.
இல்ல அத்தை, என் மேலதான் தப்பு, மன்னிச்சிருங்க பாட்டி. நான் வீட்டுல விளையாடுற மாதிரி முத்துமாரி கிட்ட இங்க வந்து விளையாடிட்டேன். என்னதான் இருந்தாலும் சொம்பெல்லாம் தூக்கி போட்டிருக்க கூடாது. சாரி பாட்டி, மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டேன். அணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நான் தூக்கி போடும்போது அனு அங்க நின்னுட்டு இருந்தாங்க. ரகு அவ மேல பட்டுருமேன்னு சொல்லி அவளை அந்த சைடு தள்ளி போய் நிக்க வச்சான், அவ்வளவுதான். அவரும் டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டாரா, அதனால அவங்க மேல பட்டுருச்சு. அவங்க பின்னாடி இருக்கிறத நாங்க கவனிக்கவே இல்லை. அப்படி அவங்க இருந்ததை கவனிச்சிருந்தா நான் போட்டிருக்கவும் மாட்டேன். சாரி பாட்டி. இங்க பாருடி, சாரி கேக்குறது பூரி கேக்குறதெல்லாம் இல்ல. இனிமேயாச்சும் பொறுப்பா நடந்துக்கோ. போப்பா.
சரிம்மா, இதுக்கெல்லாம் போயிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. சின்னதான் காய மாதிரி தெரியுது. அதான் வீட்டுல 1க்கு 2 டாக்டர் இருக்காங்களா, அப்புறம் என்ன, போயிட்டு பேண்டேஜ் போடு. ரேஸ்மா போ, பாட்டியை கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா. பாட்டி வா போவோம்.
என்ன மவளே எனக்கு இவ்வளவு அடிபட்டுச்சுன்னு சொல்றேன், நீ பட்டுட்டு ஒன்னும் ரியாக்ஷன் இல்லாம போறா. அம்மா மேல அவ்வளவுதான் பாசம் வச்சிருக்கியா? சின்ன அடிங்கிறா. இங்க பாரு மவளே எப்படி ரத்தம் தார தாரையா கொட்டுதுன்னு சொல்லி.
பாட்டி தார தாரையெல்லாம் ஒன்னும் கொட்டல, ஓவர் இமேஜினேஷன் பண்ணாத சரியா? 2 டிராப்ஸ் இருக்கும் அதிகபட்சம், அவ்வளவுதான்.
வார ஒருத்தி. சரி அத டாக்டரே சொல்றாளா, அப்புறம் என்ன, போ போயிட்டு அவ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவா, அத பண்ணிக்கோ. சரி சரி, சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கா? பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன், போயிட்டு வா, நான் சாப்பிட தரேன். ம் சரி மவுல. ரேஸ்மா வா, சீக்கிரம் வா, பிரியாணி வர ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். வாசனையோ வாசனையா இருக்கு, சாப்பிடணும்.
எவ்வளவு பட்டாலும் சாப்பாடு மட்டும் விட்டுறக்கூடாது.
ஏன்டி உனக்கு என்ன பிரச்சனை?
சரி சரி வா.
சரி அத்தை, எனக்கு வேலை இருக்கு அடுக்காலையில, நாங்க போறேன்.
நானும் வர மருமவளே இரு. சரி வா பாட்டி, நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன், அழுதுகிட்டே இருக்காத குழந்தை மாதிரி.
வலிக்குடி.
அது பேண்டேஜ் ஒட்டினா சரியாயிடும், வா.
சும்மா கிரேட் எஸ்கேப்.
ரகு
என்ன உன் ஹஸ்பண்ட் சொன்னது கேட்கலையா?
ஏன் இப்ப சிரிக்கா? அவரை
Sorry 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 D, sorry D, சத்தியமா வேணுக்குன்னு பண்ணலடி, சாரி டி.
நீங்க ஏன் குனிஞ்சீங்க? எப்பவுமே வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் பண்ணா கேட்ச் தானே பிடிப்பீங்க. அதை நம்பி தான் தூக்கி போட்டேன். தேவையில்லாம அந்த பாட்டி மண்டையில விழுந்து அடி வரப்பட்டுச்சு. போங்க.
ஏய் நீ அடிச்ச ஃபோர்ஸுக்கு டக்குன்னு மூஞ்சில பட்டுமோன்னு பயந்துட்டேன்டி. நான் என்ன கேட்ச் பிடிக்க, என்ன கிரிக்கெட் பிளேயரா?
வீட்ல எல்லாம் இந்த மாதிரி தூக்கி போடும் போது கேட்ச் தானே பிடிப்பீங்க.
அது வீட்ல அந்த நேரத்துக்கு பயத்துல ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணிடுவேன். இப்பவுமே அதே மாதிரி பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? இங்க பாரு பிரியா, உனக்கு இப்பெல்லாம் ரொம்ப கோவம் வருது. ஆமா, உன் கோவத்தை என் பொண்ணு கிட்ட எல்லாம் காமிக்காத.
பொண்ணா பையனா? ஆமா, சும்மா சும்மா பொண்ணு பொண்ணுன்னு நினைச்சுக்காதீங்க.
என்ன ப்ரோ இப்பவுமே சண்டையா?
பாருடா, எப்ப பாரு பொண்ணு பொண்ணுன்னு தான் நினைச்சுக்காது, பையன் தானே வரும்.
அது வர்றப்ப தெரிஞ்சுக்கோ. இப்ப என்கிட்ட நைஸா போட்டு வாங்காத, சரியா?
சிப.
சரி போ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ரெஸ்ட் எடுன்னு சொன்ன உடனே ஓடிட்டா. ஓய் செல்லக்குட்டி,
என்ன?
நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? பாட்டி சொன்னதை நினைச்சா?
சேச்சா, உன் பாட்டி சொன்னதை நினைச்சு நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தா நாள்தோறும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதெல்லாம் ஃபீல்லாம் பண்ணல நானே. ஹால்ல வச்சு செல்லக்குட்டி பொண்டாட்டின்னு இருக்கீங்களா, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஏன் பொண்டாட்டி நான் கூப்பிடுறேன், யாரு கேப்பா?
வயித்துல உங்க பொண்ணு இருக்கால, அவ கேப்பா.
என் பொண்ணுல எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, உனக்கு இல்ல.
வெளியே வரட்டும், பாத்துக்கலாம். ஏங்க பின்னாடி ஆதி அண்ணா வந்திருக்காரு.
ரோஷன் வந்துட்டீங்களா? என்ன ரோஷன் மூஞ்சி இவ்ளோ டல்லா இருக்கு? சாக்லேட் பிஸ்கெட்லாம் வாங்கி தரலையா ஆதி மாமா உனக்கு? டேய், சாக்லேட் பிஸ்கெட் தான்டா வாங்கி தர சொன்னேன், ஏன்டா குழந்தைக்கு வாங்கி தரல? வாங்கி கொடுத்துட்டேன்டா மச்சான். நீ ஏன்டா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? ரெண்டு பேரும் கீழே கீழே விழுந்துட்டீங்களா என்ன? ரோஷன் அடிபட்டுச்சாடா?
இல்ல மாமா, அடிபடல.
அப்ப என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க? சாக்லேட் பிஸ்கெட்ல மாமா வாங்கி தந்தாங்களா இல்லையா?
வாங்கி தந்தாங்க. அண்ணா மாமாவை பொண்ணு திட்டிச்சு.
ரோஷன் சொல்லாதன்னு தானே சொன்னேன். டேய் என்னடா ஆச்சு ரோஷன், என்ன நடந்துச்சுமா? மாமா கிட்ட சொல்லு.
நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு ஒருத்தவங்க வந்தாங்களே, அவங்க தான் திட்டினாங்க.
யாருடா? யாரு உன் கூட சண்டை போட்டா? ஒருவேளை அந்த கார்த்தியாடா? அவன் தான் இப்பெல்லாம் ரொம்ப பிரச்சனையே இல்லாம அப்படியே ஒதுங்கிட்டானே, என்னடா ஆச்சு? மறுபடியும் வந்தானுங்களா என்ன? சொல்லுடா. அவன்லாம் இல்ல மச்சான், அதெல்லாம் எதுவும் இல்ல. எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போற நேரமாச்சு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். ரோஷனை விட்டுன்னு தான் வந்தேன். சரி மச்சான், நான் கிளம்புறேன். இப்ப நிக்கலன்னு வச்சுக்கோ, சத்தியமா உன்கிட்ட பேச மாட்டேன் மச்சான். போறதும் போகாம இருக்கிறதும் உன் விருப்பம். குழந்தைக்கு பொய் சொல்ல தெரியாது, என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு. அவனும் சோகமா இருக்கிற அளவுக்கு அவனுக்கு ஒண்ணுமே புரியாது, இருந்தாலும் அவனே வந்து வீட்டுல சொல்றான். அந்த அளவுக்கு உன்னை யாரு என்ன சொன்னா சொல்லுடா மச்சான், யாரு என்ன சொன்னான்னு கேட்டேன். அனு குழந்தைய தூக்கிட்டு போமா.
அண்ணா என்னாச்சு அண்ணே, சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, குழந்தைய தூக்கிட்டு போ. அனு நீ குழந்தைய தூக்கிட்டு போ.
ம் சரி.
இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா? அனு இருக்கிறதுனால தயங்குறேன்னு நினைச்சேன். ஓ, அப்ப என்கிட்டயே சொல்லக்கூடாதுன்னு தான் இருக்கே, அப்படிதானே? இந்த நாள் வரைக்கும் உனக்கும் எனக்கும் எந்த ஒளிவு மறைவும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன் மச்சான். இப்படிதான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறல்ல நீ. உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் வந்து என்கிட்ட சொல்லணும்னு அவனுக்கு தெரியுது, உனக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு தெரியலல்ல. சரி ஓகே மச்சான் போ, நீ உன் வேலையை பாரு, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, போ மச்சான் போ. டேய் நீ நினைக்கிற அளவுக்குலாம் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லடா. அவன் ரோஷன் ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான், விடு மச்சான், நான் ஹாஸ்பிட்டல் போறேன், எனக்கு நேரமாச்சு. இப்ப நீ இங்க இருந்து என்கிட்ட சொல்லாம போனேன்னு வச்சுக்கோ மச்சான், சத்தியமா சொல்றேன், இதோட நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சிச்சு. டேய் ஏன்டா இந்த மாதிரி லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன்? ஒண்ணும் இல்லைன்னா விட. சரி ஓகே போ.
மச்சான் ஏன்டா கோவப்படுற? இப்ப சொல்ல முடியுமா முடியாதா? அவ்வளவுதான் கேள்வி. டேய் அது வந்து நான் ரோஷனை கூட்டிக்கிட்டு கடைக்கு போனேன்னா அங்க போற வழியில ரீனா சிஸ்டரும் மதுவும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்பமே போனாங்களே, இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு போய் அவங்க கிட்ட பேசினேன். என்னாச்சு, ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ரீனா சிஸ்டர் கண்டபடி திட்டாங்கடா. உன்னை திட்டுறதுக்கு அவங்க யாருடா? உன்கிட்ட எந்த தப்பு இருக்குன்னு திட்டினாங்க அவங்க.
என்னடா மச்சான் நீயும் புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நான் ஓவரா அவங்க கிட்ட அஃபெக்ஷனா நடந்துக்கிட்டதுனாலதான் அவ என்ன லவ் பண்ணாலாம், அதான் நான் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி திட்டினாங்க.
ஓ, யாரு போய் பேசினாலும் அந்த பிள்ளை அப்படி நினைச்சுக்குமாமா லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு? அவளுக்கு பிடிக்காதவங்க யாராச்சும் போய் பேசினா கூட அப்படிதான் நினைச்சுக்குமா? சொல்லுடா, இப்ப சொல்லு. இங்க பாரு மச்சான், உன் மேல தப்பு இருக்குதான், இல்லன்னு சொல்லல. அதுக்காண்டி மொத்த தப்பு உன் மேலதான் அர்த்தம் இல்ல, அவ மேலயும் தப்பு இருக்கதான் செய்யுது. என்ன தைரியம் இருந்தா ரோட்ல வச்சு பேசியிருப்பாங்க. யாரும் இல்லன்னு நினைச்சாங்களா? இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும்.
மச்சான் வேண்டாம் விடலாம் மச்சான், அவங்களே ஏதோ இது உள்ள பேசிட்டாங்க. அதுவும் இல்லாம மது இனி ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் வர போறதில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம்ட்டு விடு.
அது எப்படி உன்ன பேசலாம் அவங்க? அவ மேல எந்த தப்புமே இல்லையாமா? ஏன் தாலி கட்டிக்கிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருந்தால? என் கிட்ட சொன்னாடா, ஏதோ அழுதுகிட்டே சீன் போட்டுக்கிட்டு இருந்தா. நான் ஏதோ அழுகுறாளேன்றதுனால மட்டும்தான் அமைதியா இருந்தேன். நேத்து மட்டையாயி கிடந்தியே, அப்ப என்கிட்ட சொன்னான் இவன் தான் தாலி கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த கடைக்காரன் சொல்லும் போது அப்ப வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே? எல்லாருமா சேர்ந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தானே சொன்னாவ. அவ ஏதோ நல்ல மாதிரி போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றாளா? அவ மேல தப்பு இருக்குதான், இல்லன்னா நான் சொல்ல மாட்டேன் மச்சான். உன் மேலயும் தப்பு இருக்கு, அவ மேலயும் தப்பு இருக்கு. உன்னை மட்டும் பிளேம் பண்ண நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி விடு மச்சான்.
அவங்கள
இங்க பாரு மச்சான், எனக்காண்டி நீ யார்கிட்டயும் கேட்க வேண்டாம்.
அப்ப நான் யாரோன்னு நினைக்கிறியா மச்சான் நீ?
டேய் அப்படிலாம் நினைக்கலடா. சரி விடு, ஏற்கனவே அவ ரொம்ப காயப்பட்டு இருக்கா, திரும்பியும் திரும்பியும் போயிட்டு காயப்படுத்த வேண்டாம் தான் நினைக்கிறேன்.
சரிடா, அவ கூட விட்டுரு. ரீனாக்கு என்ன தைரியம் தான் உன்கிட்ட வந்து கேக்குறா? அவன்கிட்ட நீ ஏதாச்சும் மிஸ்பிஹேவ் பண்ணியா? இல்ல இல்ல. மது கேக்கட்டும், அவ கேக்கட்டும், அவங்க எதுக்கு கேக்குறாங்க? நான் அந்த இடத்துல பேசினா காலையில மது பேசும்போது இல்ல இல்ல. அப்ப எந்த தைரியத்துல அவங்க பேசலாம்?
டேய் லூசு மாதிரி பேசாதடா பேசின விஷயத்தையே. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்.
வெயிட் பண்ணு, நானும் வரேன்.
நீ எல்லாம் ஒண்ணும் வர தேவையில்ல, உனக்கு நைட் ஷிஃப்ட் தானே, நீ நைட் போய்க்கோ.
டே பக்கி, ஹாஸ்பிட்டல்ல ஒரு முக்கியமான ஃபைல் கொடுக்கணும், அதனாலதான் வந்தேன். அதுக்குள்ள இங்க கொஞ்சம் கலவரம் ஆயிட்டு அப்படியே மறந்து நின்னுட்டேன். வா போவோம் ரெண்டு பேரும் ஒன்னா.
வேண்டாம் வேண்டாம், நீ வந்தா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவ.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன், வா.
சத்தியமா?
சத்தியமாடா, வாடா. நானே எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்.
நீ ஏன் எதுவும் பண்ணாம இருந்தா சரிதான், வா.
இவகிட்ட கேப்பமா? கேட்டா அம்மா கிட்ட சொல்லுவாளோ? ஒருவேளை நம்மளுக்கு எதிரா நின்னுட்டானா என்ன பண்ண? சரி கேப்போம். எடி என்ன அங்கேயே நின்னு தனியா பேசிக்கிட்டு இருக்கா, என்ன விஷயம்? ஏக்கா சத்யக்கா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். எம்மா நெஞ்சு வலிக்கே கடவுளே, முடியலையே. என் தங்கச்சி என்ன அக்கான்ல கூப்பிட்டுட்டா. கனவா இருக்கும் ஒருவேளை. எந்தி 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 சத்யா, எந்தி எந்தி எந்திடி எந்திடி. ஏட்டி ஓவரா பண்ணாத என்ன? நான் உன்னை அக்கான்னு கூப்பிட்டதே இல்லையோ? அக்கான்னு எப்படி கூப்பிட்டுருக்கா? ஒருவேளை ஏதாச்சும் கனவா இருக்குமானுதான் லைட்டா என்ன கிள்ளி பாக்கியா? நான் வேணா மிதிக்குமா ஓங்கி? வேண்டாம் வேண்டாம், என்ன விஷயமோ அதை சொல்லு. சோனி கோவப்படாதடி, கோவப்பட்டேன்னா அதுக்கப்புறம் ஒண்ணும் நடக்காது. இவகிட்ட பேசிட்டு அம்மா கிட்ட காலேஜ் சேரத பத்தி பேசணும். இனிலாம் 11 12 படிக்க முடியாது. நம்ம 10th மார்க்கை வச்சு எப்படியாச்சும் காலேஜ் சேர்ந்து அப்படியே போயிடணும். இவகிட்ட கோவப்படாம பேசுடி. காரியம் ஆகணும்னா கழுத காலை கூட பிடிக்கலாம், பிரச்சனை இல்ல. இவ கழுத தானே, காலை பிடிச்சுக்கலாம். என்னடி என்ன வேணும்? பின்னாடி நின்னு தனியா பேசிக்கிட்டு இருக்கா? போன் ஏதாச்சும் வேணுமா? எம்மா சிரிப்ப பாரு, இன்னைக்குதான் சிரிச்ச மூஞ்சிய பாத்திருக்கேன். ஏன் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா? சரி சரி, என்ன விஷயம்னு சொல்லு, அந்த விஷயத்த. ஏட்டி சத்யா, நானே 10th முடிச்சிட்டேன்ல. ஆமா, 10th முடிச்சு ரிசல்ட்டே வந்துட்டு இதுக்கப்புறம் என்ன, +1 +2 தானே? அத பத்தி தாண்டி பேசலான்னு வந்தேன். எனக்கு +1 +2 போறக்கே பிடிக்கல. அந்த பக்கத்தூர் இருக்கால, அந்த கீதா. ஆமா கீதா இருக்கா, அவளுக்கு என்ன? ஏன் இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்கே, என்ன விஷயம்? காரியம் இல்லாம காலை பிடிக்காத எலி, என்ன சொல்லு சுண்டெலி. ஆமா நான் சுண்டெலி, நீ பெரிச்சாளி. என்ன டீ சொல்லு. கோவப்படாத கோவப்படாத சோனி, கோவப்படாத. எக்கா எம்மா கடவுளே. சோனி என்ன வேணாலும் சொல்லுடி, எக்கா எக்கான்னு சொல்லாதடி. கேட்கும் போதே நெஞ்செல்லாம் பதறுது. என்ன வேணும் சொல்லு, தயவு செஞ்சு கொடுத்துறேன். அதுக்காண்டி இப்படி எக்கா எக்கான்னு சொல்லாத. எக்கா எனக்கு 11வது 12வது படிக்கிறதுக்கு விருப்பமே இல்ல. அப்ப படிக்காம மாடாமைக்கு போறா? சொல்லுறத கேளுடி. சொல்லி. அதான் இந்த கீதா சொன்னா பாலிடெக்னிக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்ல நான் மட்டும்தான் 10வது, இப்போ 11வது போனாலும் வேற ஸ்கூல் தான் போய் ஜாயின் பண்ணோம். அதுக்கு பதிலா பாலிடெக்னிக்கே படிச்சுக்கிறேனே. அம்மா கிட்ட கொஞ்சம் சொல்லுடி. நான் சொன்னா அம்மா கேட்க மாட்டா, நீ சொன்ன உடனே கேப்பா. எனக்காண்டி ப்ளீஸ் டி சோனி. அதானே பார்த்தேன், கால் இல்லாம காலை பிடிக்க மாட்டாளேன்னு சோனி. நீ பக்கி பதட்டத்துல மாத்தி மாத்தி பேர சொல்லிக்கிட்டு இருக்கியா? ப்ளீஸ் டி சத்யா, சொல்லுடி ப்ளீஸ் டி. எப்படி நீ சொல்ல வேண்டியதானே? நல்லா தெரிஞ்சு பட்டி. இப்ப நான் போயிட்டு அம்மா கிட்ட சொல்லணும், அம்மா என்ன என்னென்னலாம் ஏசுறாளோன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு என்ன வச்சு டெஸ்ட் பண்ண பாப்பா. அதானே ஓட்டிட்டு வந்தாலே. ஆமா, எனக்கெல்லாம் சொல்ல முடியாது, உன் தேவைக்கு நீ போய் கேட்டுக்கோ. எனக்கு நேத்து பின்னி வேணும்னு கேட்கும் போது தந்தியா நீ? எட்டி பின்னி இப்ப வேணா எத்தனை வேணா தரண்டி எடுத்துக்கோ. நீ காலேஜுக்கு போகும்போது எவ்வளவு பின்னி கேட்டாலும் தினமும் நானே வாங்கிட்டு வந்து வேணா தாரேன். ப்ளீஸ் டி. இங்க பாரு சோனி, டிப்ளமோலாம் வேண்டாம், ஒழுங்கா 11வது 12வது படி. ப்ளீஸ் டி, நீ எடுத்து சொல்லுடி. ரொம்ப சௌரியம் ரொம்ப சௌரியம். நல்லா தான் கால் ஆகணும்னு சொல்லிட்டு என்னமா காலை பிடிக்காயிவே.
சரி இரு, அம்மையை கூப்பிடுவோம். எம்மா எம்மா. ஏட்டி பொறுமையா சொல்லி எப்படியாச்சும் ஓகே பண்ணிரு. சரி சரி. என்னடி என்ன அக்கையும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் உட்காந்து தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருந்தாலே சந்தேகம் வராம தான் செயலா செய்வீங்க. என்ன விஷயம்? எம்மா எனக்கு இன்னும் 20 நாள்ல காலேஜ் திறக்குதுலா? ஆமா திறக்குது, யாரு இல்லன்னு சொன்னா? ஏம்மா எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கணுமா, அதான் உன்கிட்ட கேட்கலான்னு கூப்பிட்டேன். அப்படியா மக்களே, சரி சரி. அப்ப ஒரு 5 நாளுக்கு அப்புறமா சம்பளம் வரும்னு சொல்லியிருக்காரு, அப்ப போயிட்டு வாங்கிப்போம். என்ன இப்போதைக்கு போக முடியாதுமா, சரியா? ஏன் டீ அவசரமா? அதெல்லாம் அவசரம் இல்லாம பொறுமையா போய்க்கலாம். அப்ப எதுக்குடி அம்மா எம்மான்னு ஏலம் போட்டுக்கிட்டு கிடந்தவ? எம்மா நம்ம சோழி தான் கூப்பிட்டா. சத்யா உன்னை தன்னடி சொல்ல சொன்னேன், என்ன ஏண்டி மாட்டி விடுறா? வெட்டுதுவ உன் ஆசைக்கு இங்க நான் பலி ஆகணுமா? ஓட்டிட்டு சொல்லிட்டு அந்தால உனக்கு தேவையான பேசிக்கோ. அம்மா கூப்பிட்டுட்டேன், அப்பா இல்லாத நேரமாவே அம்மா கிட்ட சொல்லிடு. அதுக்கப்புறம் அப்பா வந்து அப்பாவை சமாளிக்க முடியாது. ஏடி அப்பா கூட சமாளிச்சிடலாம், அம்மா எப்ப சமாளிக்க முடியாது. ஏடி என்ன எம்மா சொல்லு, இங்கதான் இருக்கேன். என்ன எம்மா அது வந்து அது நான் பள்ளிக்கூடத்துக்குலாம் போகலமா. என்னது ஸ்கூலுக்கு போக மாட்டியா? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? பள்ளிக்கூடத்துக்கு போகாம மாடா மேய்க்க போறா போயிட்டி? இல்ல என்ன எம்மா பள்ளிக்கூடத்துக்கு தான் போக மாட்டேன்னு சொன்னேன், நான் படிக்கவே மாட்டேன்னு சொன்னேன். நானு பாலிடெக்னிக் படிக்கலான்னு இருக்கேன். என்னது பாலிடெக்னிக் படிக்க போறியா? அது என்னடி பாலை டெக்னிக்கா கறக்கறக்கா? பாலை டெக்னிக்கா கறக்கிறதுக்கெல்லாமா பாலிடெக்னிக்னு கத்து கொடுக்காங்க? எப்படியா இருந்தாலும் மாடு மேய்க்க போறேன் அதானே? நீட்டாதானே வாய மூடு. எனக்கும் ஒரு நாள் மாட்டு வட்டியை அப்ப வச்சு செய்யறேன் இரு. போட்டி. எம்மா பாலிடெக்னிக்னா பால் டெக்னிக்கா கறக்கிறதெல்லாம் இல்ல. அது வந்து இப்ப சத்யா படிக்காளா காலேஜ், அந்த மாதிரிதான். 3 வருஷம் படிக்கணும். அது வந்து இன்ஜினியரை விட கொஞ்சம் கம்மி, அவ்வளவுதான். நான் வேணும்னா இன்ஜினியர் கூட படிச்சுக்கலாமா? எனக்கு ஸ்கூலுக்குலாம் போறதுக்கு விருப்பம் இல்லம்மா, நான் இதுவே போறேம்மா ப்ளீஸ்மா. இங்க பாரு, என்னாலும் உன் அப்பங்கிட்ட பேச முடியாது. எவ எவக்கு என்னென்ன தேவையோ அவ அவ அவங்க அப்பங்கிட்ட பேசிக்க வேண்டியதான். ஆமா பாலிடெக்னிக் போறாமலாம பாலிடெக்னிக்கு இது என்னடி பாலிடெக்னிக்னு புதுசா ஆசையில வந்திருக்கு உங்களுக்கு? எம்மா பாலிடெக்னிக்னா என்னதுன்னு தெரியுமா? சின்ன காலேஜ் மாதிரி மாதிரி. சின்ன காலேஜும் வேணா பெரிய காலேஜும் வேணாம், ஒழுங்கு மாதிரியா ஸ்கூல் படிக்கிற வேலையை பாரு. ஆமா தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு சின்ன காலேஜ் பெரிய காலேஜ் நிக்கிட்டு எவ எவக்கு என்னென்ன தேவையோ அவன் அப்பா வந்தோடனே கேட்டுக்க வேண்டியதான். என்னாலும் உன் அப்பங்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஆமா எம்மா சோனி அம்மா சொன்னது கேட்டியா? பாலை டெக்னிக்கா கறக்கிறது பாலிடெக்னிக். சிபா உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, உன்னை போய் அக்கா அக்கான்னு சொன்ன பாரு. இந்த வாயை பேனாயில் ஊத்தி தான் கழுவணும். மூஞ்சையும் ஆலயம் பாரு வந்துட்டா. போட்டி.